பெரிய பெரிய இடத்துக்கு போய்க்கிறீங்களா? ஒரு ஷோரூம் ஆகட்டும், இல்லை ஒரு விலை உயர்ந்த கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, விலை உயர்ந்த பைக் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு பர்மிஷன் லெட்டர் வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, அங்கே போனீங்கன்னா நீங்கள் பேசும் பொழுது மறுபடியும் சொல்லுங்கள் புரியலன்னு கேட்பீங்களா? அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? சாரி அப்படிம்பாங்க. என்னடா சாரின்னு சொல்கிறாங்க, நம்ம ஒன்றும் பண்ணல, நம்ம நம்மக்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்குறாங்கன்னு நினைக்காதீங்க. சாரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மறுபடியும் சொல்லுங்கள் அப்படிங்கிறதா. ஓ, நான் நான் சொன்னது புரியலையா அப்படின்னு அர்த்தம் ஒன்று. ஒன்று பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்லுங்கன்னு அர்த்தம். சாரி அப்படிம்பாங்க. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நம்ம ஒன்று சொல்ல சாரி அப்படிம்பாங்க. அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம், ஓ நம்ம சொன்னது புரியலையேன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லுவோம். இதுதான் அர்த்தம், சரிங்களா? பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா இதெல்லாம் எனக்கு எப்படி ஸ்டைலில் சொல்லுவோம், சாரி அப்படிம்பாங்க, சரிங்களா?